வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் யாருடையது அப்படின்னா செவ்வாய்க்குரிய நட்சத்திரம் தான் மிருகசீரிஷ நட்சத்திரம். இப்போ இந்த மிருகசீரிஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் ரிஷபத்தில் வருவார், மிதுனத்தில் மூணு நான்காம் பாதம் வருவார். ஆக மொத்தத்தில் பாருங்கள், ரிஷப ராசியில் எடுத்துக்கிட்டாலும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு, மிதுனம் எடுத்துக்கிட்டாலும் உங்கள் ராசியிலே குரு இருக்கிறார். பெண் சாரி இவங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே பாம்புகளை வந்து அடிப்பதை நிறுத்திக்கணுங்க. வேறு வழி இல்லைன்னா என்ன செய்வது, அதோட விதின்னு எடுத்துக்கலாமே தவிர இவர்கள் பாம்பு புற்று உடைய அம்மனை வழிபடுவதும் சமயபுர முத்துமாரியம்மனை வழிபடுவதும் மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும். இவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நோய்கள் வந்து வரும் அப்படின்னா வயிற்று வயிறு சம்பந்தப்பட்ட புண்ணோ அல்லது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ தரும். பெருவயிறு சோகை, இரத்த சோகை, சளி, இருமல், வீக்கம், தொண்டை சம்பந்தப்பட்ட நோய்கள் எளிமையாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரலாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் சொரியாசிஸ் கூட இந்த சம்பந்தப்பட்ட மிருகசீரிஷம் உடையவங்களுக்கு நல்லா பாருங்கள், இந்த சொரியாசிஸும் வருவதற்கு சிலருக்கெல்லாம் இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய்க்கிழமையில் அசைவம் உணவை தவிர்க்க வேண்டும். பொதுவாக இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்டதை பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தசையில் பிறந்திருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். துவர்ப்பு எடுத்துக்கலாம், கசப்பு எடுத்துக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமையில் ஒரு வேப்பிலையை மாதிரியோ இல்லை பாவற்காயோ கசப்பை சேர்த்துக்கொள்ளுங்க. மற்றவர்களுக்கு இனிப்பு தரலாம், நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷ மிருகசீரிஷ நட்சத்திரம் உடையவர்களுக்கு இந்த வருஷம் மிக அற்புதமான, இந்த வருஷமும் சரி வரக்கூடிய வருஷமும் நல்ல அற்புதமான வருஷம் உங்களுக்கு தான். கவலைலாம் பட வேண்டாம். மனை பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே போல் வந்து நிலம் சம்பந்தப்பட்ட விவசாயம் இந்த வருஷம் மிக அமோக விளைச்சலாக இருக்குங்க. அதே நேரத்தில் செலவும் இருக்கும். தேவையில்லாத இந்த வரப்பு சண்டை அதெல்லாம் வேண்டாம். கூடுமான வரைக்கும் பணிவாக போகிறது மிகுந்த. பொதுவாக இந்த மிருகசீரிஷக்காரர்களுக்கு பணிவு ரொம்ப முக்கியம். இது எடுத்தங்க கவுத்தன்னு பேசினோம்னா பிரச்சனை உங்களுக்கு தான். அதே போல் கூடா நட்பு கேடு தரும். நண்பர்கள் வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக செய்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பா பாம்பு அடிக்கிறது போகிறதெல்லாம் வேண்டாம். அது சர்வதோஷத்துக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். இவர்கள் புற்று அம்மன் கொண்டது சமயபுரம் மாரியம்மன், புற்று நாகம்மன், புற்று மாரியம்மன், இந்த மாதிரியான புற்று சம்பந்தப்பட்ட பெண் தெய்வங்களை வழிபடும் பொழுது நல்லாயிருக்கும். பொதுவாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திர உடையவர்களை பார்த்தீங்கன்னா உக்கிரமான தெய்வம், காவல் தெய்வமாக தாங்க குலதெய்வமாக இருக்கும்.
நல்லா பாருங்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பெரும்பாலும் நிலம் சம்பந்தப்பட்டது வடக்கு கிழக்கு வாசலில் வந்து மிக அற்புதமாக இருக்கும் இவங்களை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரியான அமைச்சும் கொடுக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். கோயில், பள்ளிக்கூடம், முக்குடு சந்தை இந்த மாதிரியான அமைப்பு உடையவங்க ராசியாக இருக்கும். இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்குரிய பரிகாரம் என்ன அப்படின்னம்னா இவர்களுக்கு அம்பாள் தான். அம்மனை கெட்டியாக பிடிச்சிக்கிறதும் நல்லது இவர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து பதஞ்சலி மகாமுனிவர், திருப்பட்டூர் பதஞ்சலி மகாமுனிவர் ஆதிசேஷன் முற்பிறவியில் அவர் வந்து ஆதிசேஷனாக உருவானவர். பாம்பு தான் அவருடைய அம்சமும். பதஞ்சலி முனி முனிவரை வந்து வழிபடும் பொழுதும் நல்ல ஒரு பலனை தந்துவிடும். மாரியம்மனை வழிபடும் பொழுதும் மிக நல்ல பலனை தந்துவிடும். வாழ்க வளமுடன்.